Hey hi guys, Z N Shows subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay guys, welcome to the Z N Shows guys.
என்ன சொல்ற? நீங்க இருக்கிற இடத்துக்கு அதால வர முடியலையா? அந்த மேஜிக் டோர் ஒர்க் ஆகலைன்னு சொல்றியா? நீங்க ஏதாவது காட்டு பகுதியில் இருக்கீங்களா? ஆ, நீங்க ரொம்ப மோசமான இடத்துல மாட்டிக்கிட்டீங்க. அதை சூனியக்காரின்னு சொல்லுவாங்க. அது ஈவில் ஸ்பிரிட் இருக்கிற பேலஸ். அங்க அதுங்கட ஆதிக்கம் அதிகமாயிக்கும். அங்க உண்ட மேஜிக் கோலும் நான் தந்த மேஜிக் டோரும் வேலை செய்யாது. அயானா உன் கூட தானே இருக்கா? ஆ, ஈக்கா. ஆனா மயக்கத்துல இருக்கா. நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோ. நீ அந்த பவர்ஸோட எதிர்த்து போராடின தோத்துடுவ. அந்த சக்தியை எதிர்க்கிறதுக்கு அயானோட சக்தியை தவிர வேற எதுவும் பயன்படாது. இதுல வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இது வரைக்கும் அவ அவட பவரை பத்தி உணரவே இல்லை. அவ உணர்ந்தா தான் அது உனக்கு ஹெல்ப் ஆயிக்கும். இப்ப என்ன பண்றது? நான் உங்ககிட்ட தந்த லோக்கத்துல ஒரு பொடியை வச்சுக்க. அந்த பொடியை தூவி உங்களை சுத்தி ஒரு சர்க்கிளை உருவாக்கு. நீங்க அந்த சர்க்கிள்குள்ள இருக்கிற வரைக்கும் எந்த சக்தியும் உங்களை எதுவும் செய்யாது. இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம், நீயும் அவளும் அந்த சர்க்கிளை விட்டு வெளியே வந்துடவே கூடாது. இதை அவகிட்டயும் சொல்லிடு. ஜின் உன்னை தாக்க என்ன ரூபத்துல வேண்டாலும் வரலாம். அப்புறம் இன்னொரு விஷயம்,
அங்க ஒரு சூனிய கிணறு.
ஹலோ, என்னது சூனிய கிணறா? மயமா? ஹலோ அமன், நான் பேசுறது கேக்குதா? ச்சே, இது மந்திர பொடியாச்சே. எங்கேயுமே அவனுக்கு மந்திர பொடி கிடைச்சிது. இப்படிப்பட்ட நிலைமையில அவங்கள நெருங்குறது ரொம்ப கஷ்டம்தான். Roshni, நான் இப்போ எங்க இருக்க? Roshni, நீ ஏன் கூட தான் இருக்க? ம் Roshni, listen to me very carefully. இந்த இடம் ரொம்ப டேஞ்சர். நான் நம்மளோட சேஃப்டிக்காக மந்திரமாக கொடுத்த மாய பொடியை தூவி வச்சுக்க. எந்த நிலைமையிலும் நாம இந்த வட்டத்தை விட்டு வெளியே போய்த்திடவே கூடாது. ஓகே Roshni, நான்
அமன் கால் பண்ணதுக்கு அப்புறம் தான் எல்லா விஷயமும் தெரிய வந்தது. ஆனா நீங்க கவலைப்படாதீங்க, ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிக்க ட்ரை பண்ணிட்டு தான் இருக்க.
அவங்க ரெண்டு பேருக்கும் எதுவும் ஆகாது. ஓகே, நான் வச்சிடுறேன். அம்மா என்னாச்சும்மா? பார்ட்டிக்கு வந்தவங்களுக்கெல்லாம் ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்காக Roshni போயிருந்தா இல்லையா? அவ போன இடத்துல அவளுக்கு ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதை கேட்டு அமனும் போயிருந்தா. என்ன நடந்துச்சுன்னு தெரியல. ரெண்டு பேரும் காட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டாங்களாம். அந்த காடு தீய சக்தியோட இருப்பிடமாச்சே. அந்த காட்டுக்கு போனவங்க யாரும் உயிரோட வந்தது இல்லையே. எல்லாரும் சொன்னீங்களே அந்த Roshni தான் அயனான்னு. உண்மையிலேயே அவ தான் அயனாவா இருந்தா அவளுக்கு இந்த நிலைமை வந்துக்கவே வந்துக்காது. இப்ப எனக்கு எல்லாம் கிளியர் ஆகிட்டு. அந்த Roshni அயனாவே இல்லை. ஜின் தான் அவளை இந்த வீட்டுக்குள்ள அனுப்பி வச்சுக்கணும். அந்த பொண்ணு நம்ம வீட்டுக்குள்ள அடி எடுத்து வச்சதுல இருந்தே ஒண்ணு மாத்தி ஒண்ணு தப்பு தப்பாவே நடந்துக்கிட்டு. இப்ப பாத்தீங்களா, இப்ப அவளால என் பையனுக்கு எந்த நிலைமையிலையும் ஆபத்து வரலாம் போல இருக்கு. பர்வீன், எந்த நேரத்துல என்ன பேசிக்கிட்டீங்க? அவங்க ரெண்டு பேரையும் காப்பாத்துறதுக்கு நாம மாயம்மாக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணியே ஆகணும். அம்மா, அந்த பொண்ணு அவன் கூட இருக்கிற வரைக்கும் என்ன நீங்க ஹெல்ப் பண்ணாலும் எதுவும் ஆகாது. ஓகே விடுங்க, இந்த விஷயத்த நானே பாத்துக்கிறேன். நடந்ததெல்லாம் என் தப்பு எதுவுமே இல்லை. அவர் மட்டும் என் கூட ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்க வந்திருந்தாருன்னா வருவீங்களான்னு கேட்டால் பெருசாக வர மாட்டேங்காரு. அவர் பேக்கிங்ல இருந்ததால நான் பேட் பாய் கிட்ட மாட்டிக்கிட வேண்டியதா போச்சு. இஷ்டம் என்ன தனியா போ, இல்லைன்னா யாரையாவது கூட்டிட்டு போ. அப்படி இல்லைன்னா இங்கேயே சும்மா உட்காந்துரு. I don't care. நானும் கோபத்துல தனியா போறேன்னு வந்துட்டேன். அப்படி நான் வரலன்னா இந்த மாதிரிலாம் நடந்துக்காதுல. ஆத்திரக்காரிக்கு புத்தி மட்டும்னு நான் சின்ன வயசுல கேட்டது சரியா தான் இருக்குது. நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். இனி இந்த மாதிரி சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுறது இதுதான் லாஸ்ட் டைம் ஆயிக்கும். சின்ன விஷயமா? ஆ, சின்ன விஷயம்தான். பின்ன பெரிய விஷயமா என்ன? நான் அப்படி பண்ணதால தான் அவருக்கு கோவம் வந்தது. அவர் கொண்டு வந்த சாப்பாடு எல்லாத்தையும் நானே சாப்பிட்டேன். அவருக்கு ஒன்றும் கொடுக்கவே இல்லை. ஆனா ஒரு விஷயம் உண்மை, அவரோட கண்ணு ரெண்டும் ரொம்ப கியூட்டா இருக்கு. ஆனா அவரோட ஹார்ட்டு கல்லு மாதிரி இருக்கு. Dangerous combination. கண்ணு கியூட், ஆனா கல்லு மனசு. Total rubbish. பாட்டி இருங்க. அத்தை பாட்டி, அண்ணன் ஏதோ கோபத்துல இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமா பாட்டி, போலீஸை கூட்டிட்டு நாங்களும் தேட வரோம். ஆ ஆ இல்ல வேண்டாம், நீங்க ரெண்டு பேரும் எங்க கூட வர வேண்டாம். ஆல்ரெடி அம்மன் ஆபத்துல மாட்டிக்கிட்டீங்க, நீங்களும் ஆபத்துல மாட்டுறதை நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன். பாட்டி, அம்மா சொல்றதுதான் கரெக்ட். நீங்க இங்கேயே இருந்து அம்மாவையும் குட்டியும் பாத்துக்கோங்க. நாங்க மாயமாவை பக்கத்தா போயிட்டு இருக்கோம். போன வேகத்திலே வந்துடுவோம். ஆ ஆமா, வா பேபி, டோரை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. யார் வந்தாலும் ஓப்பன் பண்ணாங்க. ஆக்சுவலா எது எப்படியும் நான் ஒரு உண்மையை சொல்லி ஆகணும். அவர் அவரோட ஃபேமிலி மெம்பர்ஸோட ஈக்குவல் டைம்லாம் மிஸ்டர் ஜென்டில்மேன் ஆகிடுவாரு. அப்படிதான் இருக்கு. அவரோட ஃபேமிலி கிட்ட சாரி சொல்லிக்கிட்டு இருக்க சொல்ல என் பிரிட்டி பிரிட்டி கண்ணில் இருந்து கூட கண்ணீர் வந்துருச்சு. He's really loves his family. He's really loves his family. That is so cute. ஆனால் எனக்கு ஒரு விஷயத்த நினச்சா ரொம்ப கஷ்டமாக்கி ரொம்ப கஷ்டமாக்கி அவர் என்ன என்னைக்கும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டார். நான் அவரோட ஃபேமிலியை ஒருத்தியா என்றைக்கும் ஆக முடியாது. ஏன்னா அவர் என்ன என்றைக்குமே ஒரு தப்பான ஃபேமிலியிலேருந்து வந்ததாகவே பார்க்குறாரு. இல்லை இல்லை Roshni, அவ அவளோட இன்னசென்ட் ஃபேஸை வச்சுக்கிட்டு ஊருக்குள்ள யாரை வேணாலும் ஏமாத்தலாம். ஆனா உன்னை ஏமாத்தக்கூடாது அமன். அதை நிஜம்னு நம்பிராத. இவங்கெல்லாம் பணத்துக்காக ஒருத்தரோட லைஃப்பை அழிச்சு அவங்களோட இடத்துல வருவாங்க. ஒருத்தி ஒரே நேரத்துல இப்படி இன்னசென்ட்டாகவும் சீட்டராகவும் ஈக்கவே முடியாது. யார் நீ? நிஜமாவே நீ நல்லவளா இல்லை கெட்டவளா? ஒரு மனுஷன் ஒரே நேரத்துல கேரிங்காகவும் இருக்காரு, கல் நெஞ்சம் பிடிச்சவராகவும் இருக்காரு. ஒரே கன்ஃபியூசிங்காக இருக்கு. உண்மையிலேயே இவர் நல்லவரா இல்லை பயங்கரமா கோவப்படக்கூடிய கல் நெஞ்சம் பிடிச்சவரா? நீ செய்கிறது உனக்கே நல்லா இருக்க சொல்லு. தனித்தனியாக ஒன்றவங்களை பிடிச்சி ஒன்றா இருக்க வச்சுக்க. எவ்வளோ நேரத்துக்கு ஒன்றா இருப்பாங்க? அவங்க அந்த சர்க்கிள்குள்ளே இருக்கிற வரைக்கும் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன்னு சொன்ன அவ்வளோதான் உண்டு பவரா? அவசரப்பட்டு வார்த்தையை விடாதாதா. நான் என்ன பண்ண போறேன்னு இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரியும். ஜின்னின் சக்தியால் இங்கிருக்கும் வெற்றிடத்தில் ஒரு சூனிய கிணறு உண்டாகட்டும். இது பயங்கரமாயிக்கு. ஆமாம், இதுதான் அந்த கிணறு. இண்டையிலேருந்து கரெக்டாக ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னால் எக்ஸாக்ட்லி ஹண்ட்ரட் இன்னசென்ஸை இதுக்கு உயிரோட வீசினாங்க. இப்போ அதை தான் அவங்க செய்யறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. நார்மலாக இல்லை, இலூஷன்ஸை க்ரியேட் பண்ணுவாங்க. அவங்களாவே கிணத்துக்கு விழுகிற மாதிரி செய்வாங்க. ஆனால் நீங்கள் தான் நல்ல வேலையா அவங்க ரெண்டு பேரையும் மந்திர வளையத்துக்கு ஈக்கிற மாதிரி செஞ்சிட்டீங்களே. அதுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு எந்த ஆபத்தும் வராதுல்ல. அதையும் சொல்ல முடியாது. அந்த சர்க்கிள்குள்ளே இருக்கிற வரைக்கும் சர்ஃப் ஆயிக்கலாம். ஆனால் என் கவலை என்னண்டா, அமனுக்கு நான் இந்த கிணறை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடியே கோல் கட் ஆகிட்டு. ஒருவேளை இதில் தவறி விழுந்துட்டா அவனோட நிலைமை என்ன ஆகும்? ரொம்ப கஷ்டம். இதுலேருந்து தப்பிக்கணும்னா அயானா சக்தியால் மட்டும்தான் முடியும். ஆனால் இப்போ வரைக்கும் அயானாவோட பவரை கொஞ்சம் கூட உணரவே இல்லையே.
இந்த கோலத்தில் அவங்கள பார்க்க பார்க்க எனக்கு வயிறு எரியுது. கொடியிலேருந்து சிலது தானே கணிஞ்சு கீழே விழும், சிலது அடிச்சு தான் விழ வைக்கணும். எதை எப்படி செய்யணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். கொஞ்சம் வெயிட் பண்ணு. நான் இப்போ செய்ய போகிற வேலை அந்த அயானாவை அந்த வட்டத்துக்கு இருந்து வெளியே கொண்டு வரோம். ஓ காட், குழந்தை யாரு கிணத்து பக்கத்தில் போட்டு போனது? Roshni, listen to me very carefully. இந்த இடம் ரொம்ப டேஞ்சர். நான் நம்மளோட சேஃப்டிக்காக மந்திரமாக கொடுத்த மாய பொடியை தூவி வச்சுக்க. எந்த நிலைமையிலும் நாம் இந்த வட்டத்தை விட்டு வெளியே போய்த்திடவே கூடாது. எப்படிப்பட்ட சுச்சுவேஷன்லேயும் வெளியே போவான்னு சொல்லிக்காரு. ஆனால் நான் கல் நெஞ்ச பொண்ணு இல்லை. அந்த குழந்தைய எப்படியாவது காப்பாற்றி ஆகணும். நான் இப்போவே போகணும். நான் வெளியே வருவான்னு சொன்னேன்ல, நல்ல மனசுக்காரியால் அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாமல் இருக்கவே முடியாது. அவட அந்த வீக்னஸை தான் என் ஸ்ட்ரென்த்தாக யூஸ் பண்ணிக்கிட்டேன். குழந்தைய தொட்ட அடுத்த செகண்ட் முடிஞ்சுது இவ கதை. அவள் அந்த சூனிய கிணறுல விழுந்துட்டான்னு வை, யாராலையும் அவளை காப்பாற்ற முடியாது. Roshni எங்க போனா? Roshni, Roshni, ஏன் இப்படி பண்ணீங்க? அந்த குழந்தைய காப்பாத்த. இங்க ஒரு கிணறு குழந்தை இருந்தது. அது எல்லாமே இலூஷன் Roshni. இல்ல, அங்க இருந்ததை என் ரெண்டு கண்ணாலையும் பார்த்தேன். இல்ல, அது ரெண்டுமே இலூஷன் Roshni. உன்னை கிணத்துக்குள்ள தள்ளுறதுக்கான இந்த இலூஷன். நான் நினைச்ச ஆபத்து வந்துட்டு நமக்காக உருவாக்கி இந்த அந்த சர்க்கிள்குள்ளேருந்து நம்ம வெளியே வந்துட்டோம். இனிமே ஒன் மினிட் கூட இந்த இடத்துல இருக்கக்கூடாது. Let's go, come on. என்ன அப்படி பாக்குறீங்க? என்னாச்சு? ஏன் இப்படி இருக்கீங்க? என்னாச்சு அமன் உங்களுக்கு? அவன் என்னாச்சு? அமன் உங்களுக்கு என்னாச்சு? உங்களுக்கு இதெல்லாம் எப்படி நடந்துச்சு? அமன் என்ன காரியம் செஞ்ச நீ? நீ Roshniயை தானே கொலை பண்ணணும். எதுக்காக அமனை கொலை செய்ய சொன்ன நீ? நான் அம்பு விட்டு கொலை பண்ண சொன்னது Roshniயை தான். அமன் குறுக்கா வருவான்னு யாருக்கு தெரியும்? அமன் Roshniயை லவ் பண்றானான்னு எனக்கு தெரியாது. ஆனா பரிதாபம் பாப்பான்னு எனக்கு தெரியும். நீ போ, போய் அவனை கூட்டிட்டு வா. அவன் வந்தானா அவளும் பின்னால வந்து தானே ஆகணும். அவன் இங்க வந்தானா கழுத்து நெரிச்சு நானே கொண்டுடுறேன். எழுந்திருங்க அமன், எழுந்திருங்க, போயிடலாம். Roshni இங்க இருந்து போயிடு. இல்ல முடியாது அமன், என்னால உங்களை தனியாக விட்டுட்டு போகலாது. Roshni அவங்க வந்தது எனக்காக இல்லை, உனக்காக தான் வந்திருக்காங்க. நீ போயிரு. என்னால முடியாது. என் உயிரை காப்பாத்துனா உங்களை உயிரை இங்க காப்பாத்தாம நான் இங்க இடத்த விட்டு போக மாட்டேன். என்னை விரட்டாதீங்க.